பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாபு கௌலிஹி அதானா மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவ் நுன்சிஹா நஅதி பிஹைரின் மின்ஹா. அடுத்து ஒரு பாடம் நடத்துறதுக்கு முன்னாடி அந்த ஆயத்துகள் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. தர்ஜுமா பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி பின்னாடி எதுக்கு வருதுன்னு தெரிஞ்சிட்டாக்கா அது தஃப்சீர் செய்ய வசதியாக இருக்கும். மா நன்சஹ் மின் ஆயத்தின், எந்த ஒரு ஆயத்தின் அல்லாஹ் சொல்லி காட்டுற வசனம் இது. மா நன்சஹ் மின் ஆயத்தின், எந்த ஒரு அத்தியாயத்தை நம்ம என்ன செஞ்சோம் மாற்றணும் அப்படின்னா, அவ் அல்லது நுன்சிஹா அல்லது அதை வந்து போக்கிட்டா, குர்ஆனுடைய வசனங்களில் ஒரு ஆயத்தை நம்ம மாற்றினாலோ அல்லது அதை போக்கிட்டாலோ, ந தீபி ஹைரின் மின்ஹா, அதை விட சிறந்த ஒன்றை நம்ம என்ன செய்வோம், கொண்டு வருவோம்.
மாத்தலை.
ஒன்றும் மாற்றினா அதை விட பெட்டரான சட்டம் நம்ம கொடுத்துருப்போம். அல்லது இந்த ஆயத்தை இல்லைன்னு போக்குனாக்கா வேற ஒரு சிறந்த ஆயத்தை நம்ம என்ன செஞ்சிருவோம், கொண்டு வருவோம் என்கிற இந்த வசனம். இப்போ குர்ஆன்லேயே அல்லாஹ் ஒரு காலத்தில் ஒரு ஆயத்தை இறக்குவான், பின்னாடி காலங்களில் என்ன செஞ்சிருப்பான், இங்கே கவனிங்க, அந்த ஆயத்தை என்ன பண்ணியிருப்பான், மாற்றிருப்பான், அல்லது வேறு சட்டமே மாறி இருக்கும்.
மாற்றிருக்கோம். மாற்றி
அந்த மாதிரி நிறைய உண்டு. மது ஹராமாக்கப்படுற மேட்ரு கூட அப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொன்றா அல்லாஹ் சொல்லுவான்.
முதல்ல
எடுத்த உடனே மது வந்து என்ன பண்ண மாட்டான், தடுக்க மாட்டான். முதலாவது வந்து மது வந்து சைத்தானுடைய அமல் அப்படிம்பா. வலா தக்ரபு வலா என்னது வலா தக்ரபு சலாத்து அந்தும் சுகாரவா, லா தக்ரபு சலாத்து அந்தும் சுகாரவா ஆயத்து கரெக்டா, தொழுகை வந்து என்ன பண்ணாதீங்க, போதையோடு வராதிங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு நாள் முழுக்க என்ன பண்ண முடியாது, போதைக்கு போக முடியாது.
போதை
ஏன்னா 5 வக்து தொழுகை நமக்கு இடையிலே வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா. அப்படியே அவன் போதைன்னா நைட்டு மது அருந்திட்டு படுத்தானா காலை ஃபஜ்ருக்கு எந்திரிக்க முடியுமா? அப்படி எந்திரிச்சா தான் உண்டு. அப்போ அப்படி கொஞ்சமாக ஒரு பகுதி நேரத்தை வந்து மது ஹராமாக்கிட்டு கடைசியாக தான் அல்லாஹ் என்ன பண்ணான், ஹம்ரு உங்களுக்கு என்னது டோட்டலாகவே ஹராம்னு ஆக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி சில வசனங்கள் எல்லாம் முன்னாடி ஒன்று சொல்லுவான், இது உதாரணம் இல்லை, ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி சொல்கிற மாதிரி சில நுசுக் செஞ்சிருவான், அல்ல ஆயத்தை மாற்றி வேற ஒரு சட்டத்தை கொடுத்துருவான். وقال حدثنا عمرو بن علي قال حدثنا يحيى قال حدثنا سفيان عن حبيب عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنه قال قال عمر رضي الله عنه، உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, அக்ரவுனா உபையுன், அக்ரவுனான்னு அர்த்தம் எங்களில் நல்ல ஓதக்கூடியவங்க யார், உபை.
உபை
வ அக்லானா, எங்களில் தீர்ப்பு வழங்குறதுல ரொம்ப பெர்ஃபெக்ட் யாருன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொன்னாங்க.
அலி
சொல்லிட்டு வ இன்னால நதஉ மின் கௌலி உபை, சில நேரங்களில் நாங்கள் உபை ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்துக்களை நம்ம என்ன பண்ணிடுவோம், நாங்கள் விட்டுருவோம், எல்லாத்தையுமே என்ன செய்ய மாட்டோம், எடுத்துக்க மாட்டோம். உபை ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்தை நாங்கள் விட்டுருவோம் சில நேரங்களில். ஏன் அப்படின்னா வதாக்க அதுவாகிற அந்த விஷயம் என்ன அப்படின்னா, அன்ன உபையன், நிச்சயமாக உபை ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்த மாதிரியான ஆள் அப்படின்னா, யகூலு அவங்க சொல்லுவாங்க, லா அதவு ஷைஅன் சமிஅத்துஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட நான் என்னத்தெல்லாம் கேட்டனோ அந்த எந்த விஷயத்தையுமே நான் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம் உபை ரலியல்லாஹு. மேட்ரு புரியுதா? ரசூலுல்லாஹ்ட்டேருந்து எந்த செய்தி அவங்க கேட்டாலும் இவங்க என்ன செய்ய மாட்டாங்களாம், விட மாட்டாங்களாம்.
விட்டுற மாட்டாங்க.
அப்படின்னா என்ன, ஒரு தடவை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, பின்னாடி காலத்தில் அது என்ன பண்ணப்பட்டிருக்கு, மாற்றப்பட்டிருக்கு. மாற்றப்பட்டாலும் பழைய கருத்தையும் இவங்க என்ன செய்வாங்களாம், விட மாட்டேன். ஏன்னா ரசூலுல்லாஹ்ட்ட நான் எதை கேட்டேனோ எந்த விஷயத்தையும் நான் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன்னு இவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க சொல்லக்கூடிய கருத்து சிலதை நாங்கள் என்ன பண்ணிடுவோம், விட்டுருவோம். ஏன்னா அது நுசுகு செய்யப்பட்ட கருத்தாக கூட என்ன பண்ணலாம், இருக்கலாம். ஏன்னா அல்லாவே குர்ஆனில் சொல்லிட்டான், அவங்க கால அல்லாஹு தஆலா மா நன்சஹ் மின் ஆயத்தின் அவன் நுன்சிஹா, நம்ம ஆயத்தை சில ஆயத்துக்களை மாற்றவும் செய்கிறோம், போக்கவும் செய்கிறோம் அப்படின்னு நல்லாவே சொல்லிட்டான். ஆனால் இந்த சஹாபியுடைய பற்று ரசூல்லா மேலே எது மாற்றினாலும் சரி மாற்றாட்டியும் சரி, ரசூல்லா சொன்ன எதுவாக இருந்தாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், அதை விட மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
பண்ண மாட்டாங்க.
அதனால் இவங்களுடைய சில கவுல்களை நாங்கள் என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோன்னு சொன்னாங்க. பாபு வகால் இத்தஹதல்லாஹு வலதன் சுபஹானஹு, வகால் இத்தஹதல்லாஹு வலதன் சுபஹானஹு.
சுபஹான
அந்த மக்கள் எல்லாம் சொல்கிறார்கள், காஃபிர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா என்ன பண்ணிட்டான், தனக்கு என்ன பண்ணிட்டானாமா, என்னது வலதுன்னு அர்த்தம்,
குழந்தை.
அல்லாஹ் இறைவன் தனக்கு குழந்தையை எடுத்துக்கொண்டான் என்று என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. ஆனால் சுபஹானஹு, அல்லாஹு தாலா அதை விட்டும் பரிசுத்தமானவன். وقال حدثنا أبو اليمان أخبرنا شعيب عن عبد الله بن أبي حسين قال حدثنا نافع بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال، நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தொட்டும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறது, கால் அல்லாஹ், அல்லாஹ் சொல்றானா, என்ன சொன்னா, கத்தபனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை என்ன பண்றான், என்னை நம்ப மறுக்கிறான், என்னை பொய்ப்படுத்துகிறான். வலம் யகுன் லஹு தாலிக, அது அவனுக்கு ஆகுமானது அல்ல, அது அவனுக்கு தகுதி கிடையாது. அப்படி அவன் செய்யலாமா என்ன? ஒரு ஆதமுடைய மகன் என்ன என்ன பண்றான், பொய்ப்படுத்துகிறான். வசத்தமணி, மேலும் என்னை அவன் என்ன செய்கிறான், திட்டுகின்றான். வலம் யகுன் தாலிக, வலம் யகுன் லஹு தாலிக, அப்படி செய்வது அவனுக்கு என்னது, தகுதி இல்லை.
ரசூல் அல்லாவை பொய்ப்படுத்துறதுனா என்ன, அல்லாவை திட்டுறதுனா என்ன சொல்லி காட்டுறான் பாருங்க அல்லாவே. ஃபம்மா தக்தீபுஹு, அவன் பொய்ப்படுத்துவது என்பது எதை குறிக்கும் என்றால், ஈயாய அவன் என்னை பொய்ப்படுத்துகிறான் என்று நான் சொன்னதுக்கான நோக்கம், ஃபஸாம அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். எப்படி நினைத்து கொண்டிருக்கிறான் மனிதன்? அன்னி நிச்சயமாக அல்லாவாகிய நான், லா அக்திரு சக்தி பெற மாட்டேன், அன் ஓய்தஹு அவனை மீட்டுவதற்கு சக்தி பெற மாட்டேன், கமா காண அவன் எப்படி இப்போ இருக்கிறானோ அவன் மௌத்தா போனதுக்கப்புறம் திருப்பி அவனை பழைய நிலைமைக்கு என்னால் என்ன பண்ண முடியாது, கொண்டு வர முடியாதுன்னு அவன் நினைக்கிறான் பத்தியா இல்லையா? இதுதான் அவன் என்னை பொய்ப்படுத்துறதுக்கான அடையாளம், அதுதான் பொய்ப்படுத்தாங்கிற அர்த்தம். அம்மா ஷத்துமுஹு அவன் என்னை திட்டுறான்னு சொன்னாலே அது என்னது? ஈயாய என்னை அவன் திட்டுவது என்பதாகிறது. ஃபகவுலுஹு லீ அவன் என்னை பார்த்து சொல்கிற அந்த வார்த்தை தான். என்ன வார்த்தை? வலதுன் லீ வலதுன், எனக்கு என்ன இருக்குது, குழந்தை இருக்குன்னு அவன் சொல்கிறான் பத்தியா இல்லையா? அதுதான் என்னை திட்டுறதுக்கான ஒரு வார்த்தை. ஃபசுபஹானி நான் பரிசுத்தமானவன், நான் அத்தஹித சாஹிபத்தம் அவ்வளதா, மனைவியோ, இந்த இடத்துல சாஹிபத்தினது மனைவியோ அவ்வளதன் அல்லது குழந்தையோ நான் எடுத்துக்கொள்வதை விட்டும் நான் பரிசுத்தமானவன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். பாபு வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா, அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிம் நபி நின்ற அந்த இடத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், முசல்லா தொழுமிடமாக என்ன பண்ணுங்க எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது சம்பந்தமான பாடம். மசாபத்தல் இன்னாஸ்னு வரும் இல்லையா, அப்படின்னா என்ன அர்த்தம்? யசூபூன எர்ஜியோன் மீளும் இடம் திரும்பும் இடம்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ இந்த ஆயத்தில் முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியும். وقال حدثنا مسدد عن يحيى بن سعيد عن حميد عن أنس رضي الله تعالى عنه قال قال عمر رضي الله عنه، உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? வாஃபக்துல்லாஹ ஃபி தலாத்தின், ஒரு மூணு விஷயத்தில் நானும் அல்லாஹ்வும் என்ன பண்ணிட்டோம், என்னுடைய கருத்தும் அல்லாஹ்வுடைய கருத்தும் வந்து ஒன்றாயிருச்சு, ஒற்றுமையாகிவிட்டது. வாஃபக்துல்லாஹ நான் அல்லாஹோடு ஒத்து போய்விட்டேன், அவ் அல்லது வாஃபக்கனி ரப்பி ஃபி சலாத்தின், ரப்பு என்னோட என்ன பண்ணிட்டான், எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு மூணு விஷயங்களில் நான் நினச்சது அல்லாஹ் நினச்சது என்னவாச்சு, ஒன்றாயிருச்சு. அல்லது இப்படி சொல்கிறாங்க, அல்லாஹ் நான் நினச்சமா நினச்சான், அல்லது நான் அல்லாஹ் நினச்சமா நினச்சேன், ரெண்டில் ஏதோ ஒன்று அவங்க சொல்லிட்டு குல்து. முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டேன், யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர், லவித்தஹதுத்த மகாம் இப்ராஹிம் முசல்லா, இப்ராஹிம் நபி நின்ற இடத்த நாம ஏன் தொழுகக்கூடிய இடமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன். நான் எதை நினச்சி கேட்டனோ அல்லாஹ் அதை என்னவாக்கிட்டான், அதை சட்டமாகவே ஆக்கிட்டான், ஆயத்தை இறக்கிட்டான், வத்தஹது மக்காம் இப்ராஹிம் முசல்லா. இப்போ நான் நினச்சதை ரப்பு என்ன பண்ணியிருக்கான், அவனும் நினச்சி நாடி இருக்கிறான், அவனும் நாடி இருக்கிறான் அதை, அல்லது அவன் நாடினதை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், நினைத்திருக்கிறேன். முதலாவது விஷயம். வகுல்து ரெண்டாவது விஷயம் என்னென்னா, யாரை சொல்லலாம், அல்லாஹ்வின் தூதர், எதுகுல அலைக்க உங்கள்கிட்ட வருகிறார்கள், நுழைகிறார்கள், அல் பர்ரு வல் ஃபாஜிரு, நல்லவங்களும் வராங்க கெட்டவங்களும் வராங்க உங்களை பார்க்கறதுக்கு. என்ன ஃபலவ் அமர்த்த உம்மஹாத்தில் முஃமினீன பில் ஹிஜாப், நீங்கள் வந்து தாய்மார் உங்கள் மனைவிமார்களை வந்து ஹிஜாபை சொல்லி நீங்கள் என்ன பண்ணிடலாமே, ஏவலாமே. ஏன்னா அவங்கள பார்க்க நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் வராங்க, அவங்க ஹிஜாபோடு இருந்தால் நல்லா இருக்குமே என்பதை போன்ற கருத்தை சொல்லும்போது ஃபஅன்சலல்லாஹு ஆயத்தல் ஹிஜாப், உடனே அல்லா தஆலா ஹிஜாபுடைய ஆயத்தை என்ன பண்ணான், உமரல்லா விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான ஆயத்துகள், ஒன்றுபட்ட கருத்துக்கள். கால மூணாவது விஷயம் என்னென்னா, பலகனி எனக்கு எட்டியது, முஆத்தபத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிமார்களுடைய மனைவிமார்கள், பஅல நிசாஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய சில மனைவிமார்கள்ட்ட வந்து அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்கிற செய்தி எனக்கு என்ன பண்ணுச்சு, ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் சில மனைவிமார்கள்ட்ட ரசூலுல்லாஹ் எப்படி இருக்காங்களாம், அதிருப்தியாக இருக்கிறார்கள் என்கிற செய்தி எனக்கு எட்டியது. ஃபதகல்து அலைஹின்ன, நான் அவங்கள்ட்ட போய் பேசுகிறேன். யார்கிட்ட போயிட்டு, அந்த மனைவிமார்கள்ட்ட போய் அட்வைஸ் பண்ணுறேன். குல்து நான் சொன்னேன், இனித்தஹைத்துன்ன, நீங்கள் இப்படி செய்யாமல் விலகலைன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் நோவினைப்படுத்துவதை விட்டு நீங்கள் விலகவில்லை என்றால், அவளை பத்திலன் அல்லாஹு ரசூலஹு ஹைரம் மின் குன்ன, அல்லாஹு தாலா அவனுடைய ரசூலுக்கு உங்களை விட சிறந்தவங்களை என்ன செஞ்சிருவான், மாற்றி கொடுத்துருவான். நீங்கள் ரசூலுல்லாவை துன்புறுத்துவதை கொண்டு மனவேதனைக்கு ஆக்குவதை விட்டு நீங்கள் விலகவில்லை என்றால் உங்களை விட சிறந்த மனைவியெல்லாம் என்ன பண்ணிடுவான், ரசூலுல்லாவுக்கு கொடுத்துருவான். அப்படியே ஒவ்வொரு மனைவிட்ட சொல்லிட்டு வராங்க. ஹத்தா அதைது இஹதா நிசாஹி, அப்படி ஒரு மனைவிட்ட உமரலியா வந்து நான் வந்து சொல்கிறாங்க, உமரலியா சொல்கிறாங்க, ஹத்தா அதைத்து நான் வந்த பொழுது, இஹ்தா நிசாஹி, நபியுடைய மனைவிடத்தில் ஒரு மனைவிடத்தில் நான் வந்த பொழுது, காலத்தை அந்த மனைவி என்னை பார்த்து இப்படி கேட்டாங்க, யா உமர், உமரே, அம்மா ஃபி ரசூலில்லாஹி, ரசூலுல்லாவுடைய விஷயத்தில் மா யாயிலு நிசாஹு, அவங்களே அவங்க மனைவிக்கு என்ன பண்ணல, எந்த அட்வைஸும் பண்ணலை, உபதேசம் பண்ணல. ஹத்தா தாயிலுகுன்னு அந்த நீங்கள் போய் என்ன பண்ணுறீங்க, உபதேசம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு மனைவி உமர் அலி பற்றி கேட்கும்போது ஃபான்சர் அல்லாஹ் உடனே ஆயத்தை இறக்கிட்டான். அசா ரப்புஹு, ரப்பு இப்படி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னது, இன் தல்லக்க குன்ன, நபி உங்களை தலாக்கு விட்டு விட்டால், ஐ இப்துலஹு அஸ்வாஜன ஹைரமின் குன்ன முஸ்லிமாத்தின், உங்களை விட சிறந்த முஸ்லிமான மனைவிமார்களால் நபிக்கு அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், மாற்றி கொடுப்பான் என்ற அந்த ஆயத்தெல்லாம் என்ன பண்ணான், இறக்குனான். அல் ஆயா. வகால இப்னு அபி மரியம் அக்பர்னா யஹ்யா இப்னு அய்யூப் கால ஹத்தசனி ஹுமைத் சமியாத்து அனசன் அன் உமர். பாபு வாயித் يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் காபத்துல்லாவுடைய அந்த அஸ்திவாரத்தை உயர்த்திய அந்த நேரத்தை நினைவு கூறுங்கள். அப்போ ரப்பனா எங்கள் இறைவா, தகப்பல் மின்னா எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய அமலை ஏற்றுக்கொள்வாயாக, இன்னக அன்த சமீஉல் அலீம், நீ கேட்பவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய்.
அல் கவாயித் என்பதுக்கான அர்த்தம் அசாசுஹு, பேஸ்மெண்ட்டுன்னு அர்த்தம். வாஹிதத்துஹா காயிதா, அதனுடைய ஒருமை எப்படி வரும்? கவாயிதுடைய ஒருமை காயிதான்னு வரும். ஆயத்தில் எப்படி வரும் இல்லையா? அவள் கவாயிது மினன் நிசான்னு வரும் இன்னொரு ஆயத்தில். அதோடைய ஒருமை வந்து காயிது. ஓகேவா? அந்த கவாயிதுக்கு என்ன அர்த்தம்? மாதவிடாய் நின்று போன கிழவி பெண் தான் கவாயிது. அப்படின்னா பெண்களிலிருந்து மாதவிடாய் நின்று போன பெண்கள், அந்த கவாயிது வேற, இந்த கவாயிது என்பது என்னது வேற. وقال حدثنا إسماعيل قال حدثني مالك بن ابن شهاب عن سالم بن عبد الله أن عبد الله بن محمد بن أبي بكر أخبرنا عبد الله بن عمر عن عائشة رضي الله تعالى عنها وعنهم زوج النبي صلى الله عليه وسلم، நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியான ஆயிஷா அவங்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயிட்ட சொன்னாங்க, அலம் தரை, நீ பார்க்கவில்லையா, அன்ன கௌமைக்கி, உன்னுடைய கூட்டத்தார்கள் பனுல் காபத்தை, காபாவை கட்டியிருக்கிறார்கள். எப்படி கட்டியிருக்கிறாங்க தெரியுமா? வக்குத்தசருவான் கவாயித் இப்ராஹிம், இப்ராஹிம் நபி கட்டி வச்சுட்டு போன அந்த பேஸ்மெண்ட்டை விட கொஞ்சம் சுருக்கி என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் தள்ளி கட்டிட்டாங்க. குறைஷியர்கள் இப்ராஹிம் நபி கட்டி அந்த பேஸ்மெண்ட்டை விட காபாவை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் சுருக்கி கட்டிட்டாங்க, அவனுக்கு தெரியுமா அப்படின்னு ஆயிஷா நாயை பற்றி கேட்கும்போது ஃபகுல்து, ஆயிஷா நாய் சொன்னாங்க, நான் சொன்னேன் யார சொல்லலா, அப்படியா யார சொல்லலா, அலா தரத்துஹா, நீங்கள் ஏன் திருப்பி என்ன செய்யக்கூடாது, அதை மீட்டி வேறு மாதிரி கட்டக்கூடாது, அலா கவாயித் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய அந்த கவாயிதன் மீது நீங்கள் ஏன் கட்டக்கூடாதுன்னு கேட்கும்போது அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கால லவ்லா ஹிதுசானு கௌமிக்க பில் குஃப்ர், உன்னுடைய கூட்டத்தார்கள் கௌமிக்கி பில் குஃப்ர், உன்னுடைய கூட்டத்தார்கள் இஸ்லாமை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாவிட்டால் நான் அப்படி பண்ணியிருப்பேன், புதுசாக வந்திருக்காங்க இஸ்லாத்துக்கு, அதனால் அதை செய்ய முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கால அப்துல்லா பின் உமர், அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லைன் கானத் ஆயிஷா சமியாத் ஹாதா மின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாட்டேருந்து இந்த செய்தி ஆயிஷானை கேட்டது என்பது என்னதான், உண்மைதானே, அது கேட்டிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா தெரியுது, மா உரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்க்கல் இஸ்திலாம், ரசூலுல்லாஹ் முத்தமிடுவதை விட்டு விட்டார்கள், முத்தமிடுவதை விட்டு விட்டார்கள். அர்ருக்குனைனி, இரண்டு தூண்களையும் ரசூலுல்லாஹ் முத்தமிட மாட்டாங்க காபால. அல்லதைனி எலியானி அல் ஹிஜ்ர், ஹிஜ்ர் என்ற பகுதியை அடுத்து வரக்கூடிய ரெண்டு முனைகளை ரசூலுல்லாஹ் என்ன பண்ண மாட்டாங்க, காபத்துலால முத்தமிட மாட்டாங்க. மற்ற எல்லாத்தையும் முத்தமிட்டாலும் இந்த ரெண்டையும் முத்தமிட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இல்லா அண்ணல் பைத்த, நிச்சயமாக அந்த காபத்துலா என்பதாகிறது லம் யு தம்மம், அது பரிபூர்ணப்படுத்தப்படவில்லை. அலா கவாயித் இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய பேஸ்மெண்ட்டை விட கொஞ்சம் தள்ளி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை கட்டியிருக்கிறனால இந்த ரெண்டு முனையை என்ன செய்ய மாட்டாங்க அவங்க ரசூலுல்லாஹ் முத்தமிட்டவர்களாக பார்க்கப்படவில்லை. முத்தமிட்டவர்களாக யாருமே என்ன பண்ணல, அவங்கள பார்த்ததாக வரலாறு இல்லை. ஆனால் ஆயிஷா நாய் சொன்னது என்ன தான், இந்த ஹதீஸு சரியானது தான் என்று அப்துல்லா பின் உமர் அவங்க அறிவிக்கிறார். பாபு கூலு ஆமன்னா பில்லா வமா உன்சில இலைனா நீங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டோம் என்று சொல்லுங்கள், மேலும் எங்களின் பால் இறக்கப்பட்ட வேதங்களில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், ஈமான் கொண்டோம் என்று சொல்லுங்கள் என்கிற ஆயத்து. وقال حدثنا محمد بن بشار قال حدثنا عثمان بن عمر أخبرنا علي بن المبارك عن يحيى بن أبي كثير عن أبي سلمة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال كان أهل الكتاب. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கான அஹ்லுல் கிதாப், வேதக்காரர்களாக எப்படி இருந்தாங்கன்னா, யக்ரவுன தௌரா, தௌராத்தை ஓதுவார்கள், பில் ஐப்ரானியத்தி, அவங்களுடைய எப்ரு மொழியில் என்ன பண்ணுவாங்க, தௌராத்தை ஓதுவாங்க. வயு ஃபஸ்ஸிரூனஹா பில் அரபியா, அதை வந்து அரபி மொழியில் தப்சீர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. யாருக்கு? லி அஹ்லில் இஸ்லாம், முஸ்லீம்களுக்கு வந்து அந்த தௌராத்தை வந்து அவங்க ஹிப்ரு மொழியில் படித்து அரபியில் என்ன பண்ணுவாங்க, தப்சீர் செஞ்சு விளக்கம் கொடுத்துட்டு இருப்பாங்க, நம்ம தமிழில் கொடுக்குற மாதிரி. அப்போ ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படிலாம் அவங்க பண்ணாக்கா நீங்கள் என்ன செய்றீங்க, இதை லா துசத்திகு அஹ்லுல் கிதாப், வேதக்காரர்களை உண்மை என்று நீங்கள் சொல்லாதீங்க, வலா துகத்திபுகும், அதை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பொய்ன்னு சொல்லாதீங்க. வலாக்கின் எப்படி நீங்கள் சொல்லணும்னா, கூலு இப்படி சொல்லுங்கள், கூலு ஆமன்னா பில்லாஹ் மா உன்சில இலைனா, அல்லாஹ்வை நாங்கள் நம்பணும், எங்களின் பால் இறக்கப்பட்ட வேதங்களை நாங்கள் நம்புகிறோம், அதுக்காக நீங்கள் சொல்கிறத நாங்கள் உண்மையை ஏற்றுக்க மாட்டோம், அது பொய்ன்னு நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண சொன்னாங்க ரசூலுல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்ல சொன்னாங்க. பாபு கௌலிஹி தஆலா சயகூலு ஸஃபஹாஉ மினன் நாசி மா வல்லாஹு மன் கிப்லத்திஹிம் அல்லத்தி கானு அலைஹா குல் லில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப் யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். ஆயத்துக்கு அர்த்தம், சயகூலு ஸஃபஹாஉ மினன் நாஸ், மக்கள்லேருந்து சில முட்டாள்கள் இப்படி சொல்கிறாங்க, மா வல்லாஹு மன் கிப்லத்திஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த கிப்லாவை விட்டும் திசை திருப்பியது எது? ஏன் திசை திரும்பினாங்க? ஆரம்பத்தில் எங்கே முன்னோக்கி தொழுதாங்க? எல்லாரும் பாடத்தில் இருக்கீங்களா, தூங்கிட்டு இருக்காங்களா? அல்லத்தி கானு அலைஹா, அல்லத்தி இதற்கு முன்னாடி எதை அவங்க கிப்லாவாக பின்பற்றினார்களோ அந்த கிப்லாவை விட்டும் அவர்கள் திசை திருப்பியது எது? குல் நபியை நீங்கள் சொல்லுங்க, லில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப், கிழக்கோ மேற்கோ வடக்கோ எல்லாமே அல்லாஹ்க்குரியது. யஹ்தி மையஷா இலா சிராத்தின் முஸ்தகீம், அவன் நாடி அவங்களுக்கு என்ன செய்கிறான், நேரான பாதையை காட்டுறான் அப்படின்னு நபியை நீங்கள் என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. எந்த திசையில் தொழுதா என்ன அவனுடைய நாட்டம். وقال حدثنا أبو نعيم سمع زهير عن أبي إسحاق عن البراء رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم، நிச்சயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்லா இலா பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி ரசூலுல்லாஹ் தொழுதார்கள். சித்தத்த அஷர ஷஹரன், எத்தனை மாதம்? 16 மாதங்கள். அவு சபாத்த அஷர ஷஹரன், அல்லது 17 மாதம் கிட்ட எதை முன்னோக்கி தொழுதாங்க?
17. பைத்துல் முகத்தஸ்.
வக்கான யாஜிபுகு, ரசூலுல்லாஹ்க்கு பிரியமாக இருந்தது. எது பிரியமாக இருந்தது? அன் தக்கூன கிபிலத்துஹு கிபிலல் பைத், காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுவது தான் அவங்க முன்னோக்கி தொழுவதற்கு பிரியமாக என்ன பண்ணுது இருந்தது.
இருந்தது.
வன்னஹு சல்லா அவு சல்லாஹா சொலாத்தல் அசர், அவங்க காபத்துல்லா முன்னோக்கி தொழுகை எந்த தொழுகையா?
ஸலாத்துல் அசர், அசர் தொழுகும்போது அல்லாஹ் அவன் நாட்டப்படி அந்த ஆயத்தை இறக்கி காபாவை முன்னோக்க ஆரம்பித்தாங்க. தொழுகையிலே டர்ன் ஆனாங்க, அப்படி தானே? வசல்லாமாக கௌமுன், அவங்களோட சில கூட்டம் என்ன பண்ணிச்சு, ரசூல்லாவோட தொழுதுச்சு, திரும்பினுச்சு. இதில் தொழுத ஒருத்தர் ஃபஹரஜ ரஜுலுன் மின்மன் கான சொல்லாம ஆகும், ரசூல்லாவோட தொழுத ஒருத்தர் தொழுது முடிச்சுட்டு வெளியேறி போகும் பொழுது ஃபமர்ர அலா அஹலில் மஸ்ஜிதி, வேற ஒரு பள்ளியாசருக்கு என்ன செய்கிறார் அவர், அங்கே மக்கள் தொழுதுட்டு இருக்க நிலைமையில போகிறார். வஹும் ராக்கியூன், அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, ருக்குவில் இருக்காங்க.
ருக்கு செய்த நிலையில்
அப்போ கடந்து போகும்போது கால அவர் அங்கே போய் தொழுதுட்டு இருக்கும்போது சொல்கிறார் அவர், அஷ்ஹது அல்லா அஷ்ஹது பில்லா, நான் அல்லாஹ் கொண்டு சாட்சி சொல்கிறேன், லக்கத் சல்லைத்து மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபிலல் மக்கா, இப்போ தான் ரசூலுல்லாவோட நான் எதை முன்னாடி தொழுதுட்டு வரேன், காபத்துல்லா முன்னாடி தொழுதுட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபதாரு, அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, திரும்பிட்டாங்க.
கிப்லா மக்கா
கமாஹும் அப்படின்னா அவங்க எந்த பொசிஷனில் இருந்தாங்களோ அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, திரும்பிட்டாங்க.
அவர்கள் திரும்பி
கிபிலல் பைத் எதன் பக்கம், காபத்துல்லா முன்னாடி தொழுதார். ஹதீஸ் படிச்சிருக்கோம் இல்லையா? வகான அல்லதி மாத்தா அலால் கிபிலத்தி, வகான அல்லதி மாத்த, இதுக்கு முன்னாடி வஃபாத் ஆயிருப்பாங்களே, அலா கிபிலத்தி, எந்த கிப்லா, பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுதவர்களாக சில பேர் ஷஹீதாக இருப்பாங்களா இல்லையா?
பைத்துல் முகத்தஸ்
கபிலான் து ஹவ்வில கிபிலல் பைத், காபத்துல்லாவை முன்னோக்குவதை மாற்றப்படுவதற்கு முன்பதாக பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுத நிலையிலே சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, வஃபாத் ஆனாங்களே.
மரணித்து
ரிஜாலுன், அந்த மனிதர்கள், குத்திலு போரில் ஷஹீதாகி வஃபாத் ஆனாங்களே, லம் நதிரி மா நகூலு ஃபிஹிம், அவங்க விஷயத்தை நாங்கள் என்ன கருத்து சொல்கிறது எங்களுக்கு என்ன பண்ணல தெரியலைன்னு சஹாபாக்கள் பேசிக்கிட்டாங்க. உடனே ஃபன்சல் அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குனான். என்ன இருக்குன்னா, ஒமா கான் அல்லாஹ், அல்லாஹ் தாலா இருக்கவில்லை, இருப்பவன் அவன் எப்படி இல்லை, லியுலிய ஈமானக்கும், உங்கள் நம்பிக்கை அவன் ஒருபோது என்ன செய்ய மாட்டான், வீணடிக்க மாட்டான். உங்கள் நம்பிக்கை அவன் என்ன செய்ய மாட்டான், ஒருபோது வீணடிக்க மாட்டான்.
கை வைக்க மாட்டான்,
இன்னல்லாஹ் பின்னாசிர ரவுஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தாலா மக்களுக்கு கருணை உள்ளவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கிறான். அதனால் அவங்க நம்பிக்கை எதுவோ அதை நம்பிக்கையை தொழுதுட்டு வஃபாத்தானாங்க, அதெல்லாம் என்ன பண்ண மாட்டான், வீணடிக்க மாட்டான்.
வீணடிக்க மாட்டான்.
பாபா கௌலிஹி தாலா வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசதா லிதகூனு ஷுஹதா அலன் நாசி வ யகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா. அவ்வாறு தான் ஜஅல்நாக்கும் உங்களை நாம் ஆக்கியிருக்கிறோம், உம்மத்தன் வசத்தா. யாரை பார்த்து சொல்கிறோம்? நம்மளை பார்த்து சொல்கிறோம். உங்களை நம்ம எப்படி ஆக்கியிருக்கிறோம்? உம்மத்தன் வசத்தா, நடுத்தரமான ஒரு உம்மத்தாக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஆக்கியிருக்கிறோம். மற்ற உம்மத்துகளை காட்டிலும் உங்களை எப்படி ஆக்கியிருக்கோம், நடுத்தரமான உம்மத்தாக ஆக்கியிருக்கிறோம். எதற்காக தெரியுமா? லிதகூனு, நீங்கள் தான் இருக்கணும், ஷுஹதா அலன்னாஸ், மக்களுக்கு நீங்கள் சாட்சியாக இருக்கணும். முகமது நபி உம்மத்தாகிய நீங்கள் மக்களுக்கு என்னவாக இருக்கணும், சாட்சியாக இருக்கணும்.
சாட்சியாக
வயக்கூன ரசூல் அலைக்கும் ஷஹீதா, உங்களோட ரசூல் உங்களுக்கு என்னவாக இருப்பாங்க, சாட்சியாக இருப்பதற்காக வேண்டி நம்ம எப்படி உங்களை எப்படி ஆக்கியிருக்கோம், ஒரு நடுத்தரமான உம்மத்தை ஆக்கியிருக்கிறோம்.
இருப்பாங்க.
وقال حدثنا يوسف بن راشد قال حدثنا جرير وأبو أسامة واللفظ لجرير عن الأعمش عن أبي صالح وقال أبو أسامة قال حدثنا أبو صالح عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுஆ நூஹுன் யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யப்படுவார்கள், அழைக்கப்படுவார்கள்.
அழைக்க
ஃபயக்கூலு வந்து சொல்லுவாங்க, லப்பைக்க வ சாதேக்க யா ரப், வந்துட்டேன் ரப்பே, நான் என்ன பண்ணிட்டேன், வந்துட்டேன் என்னன்னு சொல்லும்போது ஃபயக்கூலு அல்லாஹ் கேட்பான், ஹல் பல்லகத்த, என்ன அர்த்தம், நீங்கள் மார்க்கெட்டை எத்தி வச்சிங்களா? ஃபயக்கூலு நாம், ஆ நான் எத்தி வச்சிட்டேன். ஃபயக்காலு உம்மத்திஹி, நூஹ் நபியுடைய உம்மத்திட்ட கேட்கப்படுமா என்னண்டு, ஹல் பல்லகக்கும், இவர் சொன்னாரா உங்களுக்கு வந்து மார்க்கத்தை பற்றி சொன்னாரா அப்படின்னு கேட்கும்போது ஃபயக்கூலுன்னு அவங்க என்ன சொல்லுவாங்களாம், மா தானா மின் நதீர், அப்படிலாம் எங்களுக்கு எந்த எச்சரிக்கை செய்பவர் என்ன பண்ணலையே, வரலையே அப்படின்றவாங்க.
அதானா நதி வரலையே,
அவங்க தான் எல்லா சட்டையும் பண்ணாங்க. நூஹ் நபி கப்பல் செய்ய வச்சு என்ன பாடுபட்டாங்க, மகனே வரலன்ட்டாங்க. ஆனால் நாளைக்கு கியாமத்தில் மா தானா மின் நதீர்ன்றவாங்க போயிட்டு. ஃபயக்கூலு நூ அல்லாஹ் கேட்பான், மை யஷ்ஹத் லக்க, நூஹ் நபி உங்களுக்கு யார் சாட்சி சொல்லுவா? நீங்கள் எத்தி வச்சுட்டேங்கிறீங்க, ஆனால் உங்கள் கூட என்ன பண்ணுது, வரலங்குது, உங்களுக்கு யார் சாட்சின்னு கேட்கும்போது அப்போ நூஹ் நபி சொல்லுவாங்க, ஃபயக்கூலு முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ உம்மத்துஹு, முஹம்மது நபியும் அவங்க உம்மத்து என்னது எனக்கு சாட்சியும்பாங்க நூஹ் நபி.
இல்லைங்க எனக்கு சாட்சி சொல்லுவாங்க.
ஃபதஷ்ஹதுன, நீங்கள் எல்லோரும் என்ன செய்வீர்கள், நீங்கள் எல்லோரும் சாட்சி சொல்வீர்கள். அன்னஹு கத் பல்லக, நிச்சயமாக
அவங்க எத்தி வச்சாங்க,
நூஹ் நபி என்ன பண்ணாங்க, எத்தி வைச்சார்கள், நீங்கள் சாட்சி சொல்வீர்கள்.
எத்தி வச்சாங்க
வயக்கூனு ரசூலும் அலைக்கும் ஷஹீதா, உங்களுடைய ரசூலும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சாட்சி சொல்வார்கள்.
சாட்சி சொல்லுவாங்க.
ஃபதாலிக கவுலுஹு, அதை தான் அல்லாஹ் என்ன குறிப்பிட்டு சொல்கிறான், ஜல்ல திக்ருஹு வ கதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தா இத்தக்கூனு ஷுஹதா அலன் நாசி வயக்கூனு ரசூலு அலைக்கும் ஷஹீதா என்கிற இந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா அதை தான் என்ன பண்ணுறான், நம்மளை அந்த சம்பவம் நாளைக்கு கியாமத்தில் நடக்க போகிற அந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். வல் வசத்து அல் ஆதில், வல் வசத்து என்னது, வசத்துங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அல் ஆதில்.
நீதவான்.